அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Kasbena's Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான சில விஷயங்களோட ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியில் வர வேலை இருந்தது. கொஞ்சம் நடந்து வர மாதிரி இருக்கும். இந்த புர்ஜ் நகர் நெஸ்டோக்கு எங்கள் வீட்டில் இருந்து அப்படியே வாக்கிங் போன மாதிரி அப்படியே வந்துட்டு வந்தேன். காலையிலே வந்துட்டோம் அப்படின்னா கூட்டம் வந்து இருக்காது. ஸோ நம்ம திங்ஸ் பார்த்து எடுக்கிறதுக்கும் அண்ட் பில் போடுறதுக்கும் வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால தான் வந்திருந்தேன். நிறைய பேர் நோம்புக்குன்னு என்ன திங்ஸ் வாங்குறீங்க சிஸ்டர், அதை வந்து ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக இப்போ நான் இந்தியாவில் இருக்கிற வரைக்கும் நோம்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக திங்ஸ்லாம் வாங்குவேன். பட் இங்கே எப்படின்னா அப்பப்போ ஆஃபர் போடுவாங்க. ஸோ ஆஃபரில் வந்துட்டு கொஞ்சம் பல்காக எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பின்னாடியும் யூஸ் ஆகும் அப்படின்றனாலேயே முன்னாடி முன்னாடி எடுத்து வச்ச திங்ஸ்லாம் வந்துட்டு நிறையா இருந்தது. ஸோ இப்போ என்ன வேணுமோ அதை மட்டும்தான் வாங்குறதுக்காக வந்திருந்தேன். இது வந்து நோம்புக்கான சாமான் வாங்குற மாதிரியான ஒரு ஃபுல் விலாகாக இருக்காது. நார்மலாக வீட்டுக்கான திங்ஸ் மாதிரி தான் இருக்கும். மெயினாக எனக்கு தேங்காய் எண்ணெய் வந்து காலி ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி மெயினாக நான் வந்தது. முதல்ல அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மற்ற மற்ற திங்ஸ்லாம் வாங்க ஆரம்பித்தேன். அண்ட் இங்கேயுமே வந்துட்டு நோம்புக்கான திங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருந்தாங்க. ரோஹாப்ஸா, ஜெல்லி மிக்ஸு, அப்புறம் புட்டிங் மிக்ஸ், இந்த மாதிரிலாம். ஜெல்லிலாம் நான் பண்ணவே மாட்டேன் நோம்பில். நிறைய பேர் பண்ணுவாங்க, பட் எனக்கு பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதெல்லாம் எடுக்கலை. பட் கேரமல் புட்டிங் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அது மட்டும் நான் எடுத்திருந்தேன். அண்ட் இது போக கொஞ்சம் உளுந்து பயறு ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ அதுவும் வாங்கிக்கிட்டேன். அண்ட் நான் லூஸில் வாங்கக்கூடிய சில மசாலா ஐட்டம்ஸும் இங்கே தான் நான் வாங்குவேன். அதாவது காஷ்மீரி சில்லி பவுடர், மல்லித்தூள், இந்த மாதிரி பொருள்லாம் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்கு பேக்கெட்டும் இருக்கும், பட் நமக்கு லூஸில் வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் வாங்கிப்பேன். அப்புறம் ஒரு சில சிஸ்டர்ஸ் வந்துட்டு துபாயில் கிரவுண்ட்நட் ஆயில், இந்த கடலெண்ணெய் வந்து எங்கே கிடைக்கிது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. பட் நான் இது வரைக்கும் கடலெண்ணெய் வந்து நான் கண்ணால் பார்த்ததில்லை. இங்கே நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே கூட இருக்கும். பட் கடலெண்ணெய் வந்துட்டு எங்கே கிடைக்குதுன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அகரகர், இந்த கடப்பாசின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இது வந்து கலர் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். சிலர் வந்துட்டு இந்த ரோஸ் மில்க்லாம் பண்ணும்போது இந்த அகரகர் ரெடி பண்ணி கட் பண்ணி போடுவாங்க இல்லையா, கலர்லாம் போட்டு. ஸோ இது வந்து நம்ம டைரெக்டாக அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பட் கலர் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒயிட்டாக வரும் இல்லையா, இது யூஸ் பண்ணுறது தான் பெட்டர். கலர் வேணும் அப்படின்னா பீட்ரூட்டு சாறு இந்த மாதிரி ஏதாவது எடுத்து கூட போட்டுக்கலாம். ஓகே, ஸோ ஒரு சில திங்ஸ் வந்து அந்த பக்கம் வாங்க வேண்டியது இருந்தது. வாங்கிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு, ஏன்னா காலையில் வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்குமா, ஸோ பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கும். அப்படியே வந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் ஐட்டம் பாக்ஸஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. நார்மலாகவே துபாயில் இந்த கிளாஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ரேட் நல்லாவே சீப்பாகவே கிடைக்கும். இப்போ நோம்பு அப்படின்றனால இன்னுமே நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 5 பீஸ் உள்ளது வந்து 5 கிராம்ஸ் தான் போட்டிருந்தாங்க. கிளாஸ் 6 பீஸ் உள்ளது 3.50 கிராம்ஸ் அந்த மாதிரிலாம் தான் இருந்தது.
பட் எனக்கு வந்து தேவைப்படலை. ஜஸ்ட் இப்படியே பார்ப்போம்ல, நம்ம கிச்சன் திங்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்ல, ஒரு கடைக்கு வந்துட்டு போன ஒரு ஃபீலு. ஸோ அதனால் அப்படியே நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் இந்த க்ரீன் கலர் லிட் இருக்கிற பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 பீஸ் இருந்தது. நல்ல வெயிட்டு, ரெண்டுமே சேம் சைஸ், பெரிய சைஸ் தான். ஸோ இது வந்துட்டு 12 கிராம்ஸ் கிட்ட போட்டிருந்தாங்க. இது நல்லாவே ஒர்த்து தான். ஆஃபீஸ்க்கெலாம் லஞ்ச் கொடுத்து வர்றது அதுக்கெலாம் வந்துட்டு யூஸ் ஆகும். அண்ட் இன்னொரு சைடு வந்துட்டு இந்த பிளாஸ்டிக் பாக்ஸஸ்லாம் இருக்கும் இல்லையா, செட்டாக வரும் இல்லையா, அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துலையுமே கிளாஸ் பாக்ஸஸ்ஸு, பிளேட்டு, அப்புறம் ஜூஸ் கிளாஸு, டீ கப் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் கூட இருந்தது. என்கிட்ட ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க இல்லையா, வீட்டில் வீடியோவில் பார்த்துட்டு இந்த ஆயில் can எங்கே வாங்குனீங்க, அப்புறம் சில திங்ஸ் நீங்கள் கேட்கும்போது நான் சொல்லிடுவேன் இந்த கடையில் தான் நான் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி. பட் இங்கே துபாயில் இருக்கிறவங்களுமே வந்து பார்த்துட்டு நாங்கள் போனோம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. பொதுவாக இங்கே அப்படி தான், நம்ம ஒரு கடையில் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா திருப்பி நமக்கே தேவைப்பட்டு அங்கே போய் பார்த்தாலும் நம்ம வாங்குகிற அதே பொருள் வந்து அங்கே இருக்க மாட்டுது. ஸோ நானுமே அந்த ஆயில் can வந்து என் ஃப்ரெண்டுக்கு பார்க்குறதுக்காக போயிருந்தேன். பட் நான் வாங்கின சேம் டைப் வந்து கிடைக்கல. பட் நான் இங்கே தான் வாங்கினேன், இந்த புஷ் நகர் நெஸ்டோவில் தான் நான் வாங்கினேன். மேபி நீங்கள் துபாயில் இருக்கீங்க அப்படின்னா இந்த பக்கம் வந்தால் பாருங்கள், கிடைச்சது அப்படின்னா வாங்குங்க, நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அந்த பாக்ஸஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் வரும்போது முசல்லாலாம் வச்சுருந்தாங்க. அந்த தொழுகை விரிப்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் இருந்தது. அண்ட் நான் வந்து வெஜிடபிள்ஸ் பக்கமாக போயிட்டேன். சரி காய்கறி பழம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1-2 மட்டும் வாங்க வேண்டியது இருந்தது. ஸோ அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்னாடி Ramadan ப்ரீ ப்ரிப்ரேஷன் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதில் வந்துட்டு இந்த கிளிப்பு வந்துட்டு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரீ ப்ரிப்ரேஷன் நம்ம நிறையா பண்ணி வைப்போம். அதில் வந்துட்டு இன்னொரு விஷயம் மெயினாக தேவைப்படுறது வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் வந்து நமக்கு தேவைப்படும். இந்த வீடியோ வந்து நான் முன்னாடியே எடுத்து வச்சுருந்தேன் அதோட சேர்க்கணும் அப்படின்றதுக்காக. பட் இந்த வீடியோ வந்து நான் அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ வீடியோலாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் என்னால் இதை எடிட் பண்ண முடியலை, வாய்ஸ்லாம் கொடுத்துட்டேன் அப்படின்றனால. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிடலாம் அப்படின்னு தான். ஸோ நிறைய லெமன் வாங்கிட்டு நல்லா புழிஞ்சிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிறேன். ஒரு சிலர் வந்துட்டு ஃப்ரீசரில், அதாவது ஐஸ் க்யூப்ஸ் அந்த ட்ரே இருக்கும் இல்லையா, அதில் ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுப்பாங்க. பட் நமக்கு எல்லா டைமும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய பீஸ் வந்து தேவைப்படாது. ஸோ ஜூஸ் எடுத்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸில் நம்ம ஊற்றி வச்சுட்டோம் அப்படின்னா தேவைப்படும் போது ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நோம்பு டைமில் இதுவுமே உங்களுக்கு யூஸ் ஆகும், ட்ரை பண்ணிக்கோங்க.
அப்புறம் இன்னொரு ப்ராடக்ட் பற்றி நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இந்த RS Organic malt பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நான் நிறைய தடவை காட்டியிருக்கேன் என்னோடய வீடியோவில். ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கிற ஒரு விஷயம். இப்போ வந்துட்டு ஒரு சில பொருள் வந்து அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது மெயினாக எதுக்காகனா நோம்புக்காக. ஏன்னா நோம்பு டைமில் நம்ம இஃப்தாருக்கு வந்து அந்த ஜூஸ் இந்த ஜூஸ்ன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஜூஸ் இல்லாமல் இருக்க முடியாது. அதுவே வந்து நம்ம ஹெல்த்தியாக பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்து இந்த மால்ட் ஐட்டம், அதுக்கப்புறம் ஒரு சில திங்ஸ்லாம் நான் வாங்கியிருந்தேன். நான் என்னென்னு காட்டுறேன். ஸோ இதை வந்து நான் வீடியோவில் காட்டினேன்னா உங்களில் யாராவது ஒரு ரெண்டு பேருக்காவது யூஸ் ஆகுமன்றதுக்காக தான் நான் காட்டுறேன். மற்றபடி இது ப்ரொமோஷன் இல்லை. என் வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நான் இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கொஞ்சம் ABC malt, beetroot malt, nuts malt இதெல்லாம் வாங்கியிருந்தேன். இது கூடவே புதுசாக வந்து இந்த பருத்தி பால் மால்ட்டுமே வந்துட்டு அவங்க வந்து இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பருத்தி பால் ஸ்மெல்லே நமக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அது வாங்கியிருந்தேன். அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு பொருள், இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நன்னாரி சிரப் இருக்கு இல்லையா, அது நார்மலாக நம்ம கடையில் வாங்கும்போது red colour, yellow colour, orange colour அந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. பட் இதில் வந்துட்டு கலர் சுத்தமாக சேர்க்கவே இல்லை. அண்ட் ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த சிஸ்டர் முதல்ல சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நன்னாரி சிரப்பும் நாங்கள் சேல் பண்ணுறோம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஏன்னா இவங்க பண்ணுற எல்லாமே கொஞ்சம் ஹெல்த்தியான ஐட்டமாக இருக்குது, இதையுமே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் உண்மையிலே சொல்கிறேன், இதோட ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருந்தது, ரொம்ப ஒரிஜினலாக இருந்தது. கடையில் மாதிரி எந்த வித ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே ஆட் பண்ணலை. ஒரு கிளாஸ்க்கு மேக்ஸிமம் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். அவ்வளோ அந்த ஃப்ளேவர், ஒரிஜினல் ஃப்ளேவரு, டேஸ்ட்டு எல்லாமே வந்துட்டு சூப்பராக வந்துடுது. ஸோ கண்டிப்பாக இந்த நோம்பு டைமில் வந்து நீங்கள் இது வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இது கூடவே அவங்க ரோஸ் மில்க் சிரப் இருக்கு இல்லையா, அதுவுமே ரெடி பண்ணியிருக்காங்களாம். நான் அதுவுமே கேட்டிருந்தேன். பட் அந்த டைமில் அவங்கக்கிட்ட ஸ்டாக் இல்லை. ஸோ அதனால் எனக்கு கிடைக்கல. பட் ஆர்டர் பண்ணியிருக்கேன். மேபி வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுலேயுமே கலரு, எசன்ஸ் இந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணாமல் ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் வச்சு பண்ணியிருக்காங்க. நான் அது எப்போ வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நோம்புக்குள்ளே கிடச்சிருமான்னு எனக்கு தெரியல. இன்ஷால்லா கிடச்சா நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் அது கூட இவங்ககிட்ட ஹேர் பேக் பவுடர் ஒன்று வாங்கியிருந்தேன். அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடவ நாட்டுக்கால் சூப் மிக்ஸ். இது மெயினாக நான் வாங்கினதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்துட்டு ஒரு 50, 60 அந்த மாதிரி ஏஜில் இருக்கக்கூடிய நிறைய அம்மாக்கள் வந்து பார்க்குறீங்க. அவங்களாம் நிறையா எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, உன் வீடியோ நல்லா இருக்குமா, நீ ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கமா அப்படின்ற மாதிரிலாம். நான் அதில் ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தாங்க, கால் வலியாக இருக்குது, ஏதாவது ரெமெடி சொல்லு அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ இந்த முடவ நாட்டுக்கால் சூப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ரீசெண்டாக இப்போ எங்கள் அம்மாவுக்கும் மாமிக்கும் கூட நான் ஆர்டர் பண்ணி கொடுத்துருந்தேன். இன்ஷால்லா இது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரெசிபி நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். அண்ட் அது போக இது வந்து பார்த்திங்கன்னா வல்லாரக்கீரை இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு இட்லி பொடி வந்து பண்ணியிருக்காங்க. இதுவுமே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு கொஞ்சமாக வாங்கியிருக்கேன். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இன்ஷால்லா இந்த முடவநாட்டுக்கால் சூப் பவுடருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வயசானவங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அது ஒரு வகையான கிழங்கு தான். பட் நம்ம அது கிழங்கா வாங்கி க்ளீன் பண்ணி அது பண்ணுறது வந்து கொஞ்சம் பெரிய வேலையாக இருக்கும். இவங்க வந்து அந்த சூப் மிக்ஸாகவே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதிலேயே ஜீரகம், மிளகு எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு அவங்க எனக்கு ரெசிபியுமே நான் அவங்கக்கிட்ட தான் கேட்டு வச்சுருக்கேன். இன்ஷால்லா நான் செய்யும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்புறம் இந்த நன்னாரி சிரப் இருந்தது இல்லையா, அது வந்து அதோட ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். ஆல்ரெடி நம்ம லெமன் வந்துட்டு புழிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஜஸ்ட் ஒரு 1 1.25 டீஸ்பூன் அளவுக்கு நான் லெமன் ஜூஸ் எடுத்துகிட்டு இந்த சிரப் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருந்தேன். சும்மா நார்மல் வாட்டர் தான் சேர்த்துருந்தேன். ஐஸ் வாட்டர் சேர்த்தா நல்லாயிருக்கும். பட் இங்கே வந்து கொஞ்சம் கூலாக இருக்கிறனால நார்மல் வாட்டர் சேர்த்துருந்தேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இனிப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். பட் நிஜமாக சொல்கிறேன், எக்ஸ்ட்ரா சுகர் வந்து தேவைப்படவே இல்லை. இதுவே வந்துட்டு கரெக்டாக இருந்தது. ஸோ நார்மலாகவே லெமன் ஜூஸ் பண்ணுறோம் இல்லை நன்னாரி பண்ணுறோம் அப்படின்னாலே நமக்கு சீனி நிறையா போடணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும், கில்ட்டினஸ் இருக்கும். நான் அதுக்காகவே அதிகமாக பண்ண மாட்டேன். பட் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஜஸ்ட்டு நம்ம லைம் ஜூஸு, அதுக்கப்புறம் இந்த சிரப்பு, தண்ணி சேர்த்துட்டோம்னாலே சூப்பராக ரெடி ஆயிடுது. ஸோ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பிள்ளைங்களுக்குமே போட்டு கொடுத்தேன். ஸோ அவங்களுக்குமே வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. நோம்பு டைமில் இது உங்களுக்கு யூஸாக இருக்குமேன்றதுக்காக தான் நான் இதை வந்து வீடியோவில் காட்டியிருந்தேன். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா நான் வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து அனுப்பி வைப்பாங்க. ஸோ அதை பாக்ஸஸ்லாம் எடுத்து தனியாக வச்சுட்டேன், அது குப்பையில் போடுறதுக்காக. அண்ட் அதுக்கப்புறம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அம்மா வந்து ஊர்லேருந்து கருவாடு கொடுத்து விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவுமே வந்துட்டு வந்துருச்சு. அம்மாவுக்கு வந்து அது எப்படி இருக்குன்னு நான் உடனே சொல்லிடணும். அதை சமைச்சு பார்த்து அது நல்லா இருக்கா, உனக்கு ஓகேவா, இல்லை வேறு யாராவது வரும்போது வேறு கருவாடு கொடுத்து விடணுமா இப்படிங்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. ஸோ அதனாலேயே சரி இன்றைக்கே வந்துட்டு இதை ட்ரை பண்ணிடுவேன். ஆக்சுவலாக மொதல் நாள் வந்தது இது வந்து நான் சனிக்கிழமை வந்து நான் எடுத்திருந்தேன். ஸோ அதனால் இன்றைக்கே வந்துட்டு இது பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருந்தேன். அந்த கருவாடு பாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பேக்கிங். மேலே வந்துட்டு ஒரு கவர் இந்த ஒயிட் கலரில் இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு ப்ளூ கலர் கவர் போட்டு பேக் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்குள்ளேயுமே இந்த வெள்ளை கலரில் சாக்கு மாதிரி ஒரு பை வரும்ல பிளாஸ்டிக்கில், அது வச்சு கவர் பண்ணி அதுக்கு மேலே ஃபுல்லாக செல்லோ டேப் போட்டு இது ஃபுல்லாக என் தங்கச்சி பண்ண வேலையாக. ஏன்னா இது வந்து கருவாடு இல்லையா, ஒருத்தவங்க கிட்டே கொடுத்து விடும்போது அது வந்துட்டு ஸ்மெல் வெளியில் வந்துடக்கூடாது, அவங்க மற்ற திங்ஸ் ஏதாவது கொண்டு வர்றாங்கன்னா அதுலேயுமே அந்த கருவாடு ஸ்மெல்லாம் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக அவ்வளோ பக்கா பேக்கிங்கோட வந்தது. ஒரு பாக்ஸில் வந்து கருவாடெலாம் அழகாக அடுக்கி வச்சு அதுக்கு மேலே ஃபுல்லாக டேப் போட்டு ஒட்டி அந்த மாதிரி பார்சல் பண்ணி தான் வந்திருந்தது. பிரிக்க காட்டியும் போதும் போதும்னு ஆயிடுச்சு, எப்படா வரும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒரு வழியாக பிரித்து எடுத்துட்டேன். உள்ளேயுமே வந்து அம்மா எப்போவுமே கருவாடு தரதாக இருந்தால் இந்த மாதிரி கருவேப்பிலை வந்துட்டு நிறையா வச்சு கொடுப்பாங்க. ஏன்னா கருவேப்பிலை வைக்கும்போது வெளியில் ஸ்மெல்லு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ உள்ளே ஒரு லேயர் கருவேப்பிலை, மேலே ஒரு லேயர் கருவேப்பிலை இப்படிங்கிற மாதிரிலாம் வச்சு பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ உள்ளே உள்ள லேயரை வந்துட்டு நான் அப்படியே வச்சுட்டு மேலே மட்டும் எடுத்திருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பண்ணா கருவாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இந்த கருவாடு வந்து எங்களுக்கு நல்லாவே பிடிக்கும். ஸோ முழு கருவாடாக வாங்கி அதுக்குள்ளே வந்து இந்த குடல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துட்டு பீஸ் போட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் போட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு இந்த மாதிரி சூப்பராக கொடுத்து விட்டுட்டாங்க. நோம்பு டைமில் சஹருக்கு சமைக்கும் போது டெய்லியுமே சமைச்சிட்டு இருக்கும்போது என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு யோசனை வரும் இல்லையா, ஐயோ இன்றைக்கி என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு. அந்த டைமில் கருவாடு இல்லை மாசி ஏதாவது ஒன்று இருந்தது அப்படின்னா நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் வந்துருச்சு அல்ஹம்துலில்லாஹ். மொதல் வேலையாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பீஸ் எடுத்து தண்ணியில் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இன்றைக்கி இதை வச்சு ஒரு தொக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு எப்போவுமே கருவாடு வந்து பார்த்திங்கன்னா குழம்புல போட்டு இந்த பீஸாக எடுத்து சாப்பிட்றது வந்து பிடிக்காது. அது வந்து நல்லா கரைச்சி விட்ருவேன். அதோட ஃப்ளேவரு டேஸ்ட்டும் இருக்கணும். பட் எனக்கு பீஸ் வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே. ஸோ நான் க்ளீன் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா அந்த நடுவில் முள் இருக்கும் இல்லையா, அது மேலே உள்ள தோல் வந்து எல்லாத்துலேயும் எடுக்க வராது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் அது போக கொஞ்சம் வெங்காயமே நிறையா கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டைப் தொக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நோம்பு டைமில் சஹருக்கு வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. அண்ட் ரொம்ப ஈஸியும் கூட. இதில் ரெசிபி வந்து நான் சொல்லியிருக்கேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சூடானதுக்கப்புறம் நம்ம கருவாடு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கணும். ஆக்சுவலாக இதோட பேரே நான் சொல்ல நினைக்கிறேன். இந்த கருவாடு குழம்போட பேர் வந்து பார்த்திங்கன்னா கருவாடு பொரிச்சானம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் சொல்லுவோம், பரமக்குடி சைடு. ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது வந்துட்டு. முதல்ல எண்ணெயில் வந்து சும்மா கருவாடை இந்த மாதிரி போட்டு பொரிக்கணும். மசாலாலாம் எதுவுமே கொடுக்க தேவையில்லை. உப்பு வந்து ஆல்ரெடி அதில் இருக்கும் இல்லையா. ஸோ கருவாடு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் பொரிச்சு எடுத்துக்கணும். இது வந்து ரொம்ப ப்ரௌன் கலரில் வரணும் அப்படின்லாம் இல்லை, ஜஸ்ட் லைட்டாக வெந்து வந்திருக்கணும், அவ்வளோதான். இது வந்து நம்ம 2 டைப்பில் பண்ணலாம். சாம்பார் ரசம்லாம் வைக்கும்போது இதை வந்து நம்ம சைடிஷாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு டைப்லையும், அண்ட் இதே மெயின் டிஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு டைப்லையும் பண்ணலாம். 2 மெத்தடுமே நான் உங்களுக்கு இதில் நான் சொல்லித்தரேன். கருவாடு பொரிச்சு எடுத்துட்டு அதிலே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நான் சேர்த்துருந்தேன். அது வந்து பத்தாது இல்லையா, அதனால. ஸோ எண்ணெயில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்ல கிரேவி வந்து கிடைக்கும். மெயினாக அந்த கருவாடு பொரிச்சோம் இல்லையா எண்ணெய், அதில் வந்து இந்த வெங்காயம் வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ வெங்காயம் சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் நல்ல பழுத்த தக்காளியாக ஒரு 3 தக்காளி எடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து சாம்பார் ரசத்துக்கு சைடிஷாக பண்ணுறீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை அது மெயின் டிஷ்ஷாக பண்ணுறீங்க, அதாவது பெரட்டி சாப்பிட்ணும், ரைஸில் பெரட்டி சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. ஓகே, வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த 3 பெரிய தக்காளி வந்துட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நமக்கு நல்லா மசிஞ்சு வரணும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சோம் அப்படின்னா வெந்துடும். உப்பு போட்டுறாதீங்க, ஏன்னா கருவாடில் உப்பு இருக்கும் இல்லையா, ஸோ அதனால தான். ஸோ இது ஒரு பக்கம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு வந்து அவிச்ச முட்டை வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரேவிக்கு. ஸோ அதனால் முட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அவியறதுக்கு வச்சுட்டேன். அண்ட் இன்னொரு சைடு ரைஸும் வச்சுட்டேன்.
இப்போ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கருவாடு ஆல்ரெடி நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்துட்டு சேர்த்துக்க போகிறோம். கருவாடு சேர்த்துட்டு அது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா நான் ஸ்பூன் வச்சு அந்த கரண்டி வச்சுட்டு குத்தி குத்தி விட்டு உடச்சி விட்டுருவேன். ஏன்னா சொல்லியிருந்தேன் இல்லையா, பீஸா சாப்பிட்றதுக்கு பிடிக்காது அப்படின்ட்டு. ஸோ இப்படி நல்லா உடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த வெங்காயம் தக்காளியோட வந்து நல்லா கரைஞ்சிரும் கருவாடு. டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக கொடுத்துரும். உங்களுக்கு பீஸா எடுத்து சாப்பிட்றதுக்கு பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கூட எக்ஸ்ட்ராவாக கருவாடு வந்து சேர்த்துக்கோங்க. நான் கரைச்சி தானே விட போகிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பீஸ் தான் வந்துட்டு சேர்த்துருந்தேன். ஓகே, இப்போ கருவாடு வந்துட்டு அந்த வெங்காயம் தக்காளியோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் எல்லாமே நல்லா இறங்கும். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே மூடி போட்டு வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி இதுக்கான மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக நம்ம வீட்டில் ஒரு குழம்பு மசாலா தூள்னு ஒன்று அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, எல்லாமே சேர்த்து அதிலேருந்து ஒரு 1 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அண்ட் கலருக்காக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நான் சேர்த்துருக்கேன். இந்த காயல்பட்டினம் ஸ்டைல் மசாலா வந்து எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்குறீங்க. ஆல்ரெடி வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் வேணால் நான் கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு அந்த இது கொடுக்குறேன், அந்த லிங்க் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். எல்லா வகையான குழம்புக்குமே நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ மசாலா ஐட்டம் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து நம்ம மூடி வைக்கணும். அது லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சாம்பார் இல்லை ரசம்க்கு நீங்கள் இது யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இப்படியே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு தொக்கு மாதிரி இருக்குது இல்லையா, அதாவது கிரேவியாக இல்லை ஒரு தொக்கு மாதிரி இருக்குது இல்லையா, இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா இன்னுமே கூட கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து சாம்பார், ரசம் இந்த மாதிரியான ஐட்டம் கூட வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இது மெயின் டிஷ். ஸோ அதனால் இதை வந்து கொஞ்சம் குழம்பாக்க போகிறோம். அதுக்கு ஒரு சில பொருள் எக்ஸ்ட்ரா சேர்க்குற மாதிரி இருக்கும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக புளி வந்துட்டு சேர்த்துக்கணும். நான் Ramadan ப்ரிப்ரேஷனில் வந்து புளி பேஸ்ட்டு செஞ்சு வச்சுருந்தேன் இல்லையா, அதுலேருந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மலாக புளி வச்சுருந்தீங்கன்னா ஊற வச்சுட்டு அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அண்ட் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம ஒரு செமி கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறோம், அதனால். ஸோ தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சிடணும். புளியெலாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால ஒரு 2-3 நிமிஷம் வந்துட்டு நல்லா கொதிக்க வச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா திக்கான தேங்காய் பால் வந்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் பேஸ்ட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் பால் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து இன்னுமே சூப்பராக வரும். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்பவும் மூடி வைக்கணும். என்னடா மூடி மூடி வைக்கிறேன்னு நினைக்காதீங்க, அப்படி தான் பண்ணணும் சில குழம்பு, அப்போ தான் ஃப்ளேவர் வெளியில் போகாமல் இருக்கும். ஸோ அதை மூடி வச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் முட்டை வந்து பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. ஸோ அதையும் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அண்ட் லாஸ்ட்டாக இதில் வந்துட்டு ஒரு 2 முக்கியமான பொருள் சேர்த்துட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டையும் ஃப்ளேவரையும் இன்னுமே நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் வந்துட்டு இந்த மாதிரி சுற்றி விட்டு சேர்த்துக்கிறேன்.
அண்ட் கொஞ்சமாக கருவேப்பிலை, அவ்வளோதான். நான் வந்து இந்த குழம்பு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணியிருந்தேன். பட் நீங்கள் நார்மல் ஆயிலில் பண்ணுறீங்க அப்படின்னா கடைசியாக இந்த தேங்காய் எண்ணெய் சேர்க்குறதுக்கு வந்து மறந்துடாதீங்க. அண்ட் சேர்த்துட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறக்கூடாது. அப்படியே மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 20 நிமிஷம் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக செட் ஆகி வந்திருக்கும். நான் அதையுமே உங்களுக்கு காட்டுறேன். அண்ட் இதுக்கு சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்துட்டு அவிச்சிருந்தேன் இல்லையா, அண்ட் கூடவே அப்பளம் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வடகம் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் பண்ணது அரிசி வடகம்னு சொல்லுவேன் இல்லையா, அது இது நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணினேன். ஸோ அதனால் நான் வீடியோ எடுக்கலை. பட் ரொம்ப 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 சூப்பராக வந்திருந்தது. கீரை பொடிலாம் சேர்த்து ரொம்ப ஃப்ளேவராக சூப்பராக பண்ணியிருந்தேன். ரெசிபி வந்து வேணும்னா சொல்லுங்கள், நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக பண்ணுவேன். ஏன்னா இது வந்து கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்த்தது. நோம்புக்கு வந்து கொஞ்சம் ஸ்டாக் வச்சுக்கலான்றதுக்காக இன்னொரு தடவை பண்ணலான்னு இருக்கேன். நான் பண்ணும்போது உங்களுக்கு ரெசிபி வந்து ஷூட் பண்ணி தரேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பட் என்னோடய வெர்ஷனில் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதோட டேஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த எக்ஸிபிஷன்லாம் வந்துட்டு இந்த டெல்லி அப்பளம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லை, டெல்லி அப்பளம் தானே அது பேர், சரியாக தெரியல. ஸோ அதே டேஸ்ட்டில் வந்துட்டு இருந்தது. ரொம்ப நல்லா வந்தது. எனக்கே அப்படியே செம்ம குசி, சரி நம்ம பண்ணாதான் இவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டில் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா இதெல்லாம் அப்பளம் வடகன்றெல்லாம் பெருசாக நான் ட்ரை பண்ண மாட்டேன். ஸோ இது வந்துட்டு நல்லா வந்திருந்தது வந்து எனக்கே செம்ம குசி. ஏன்னா மெயினாக இது நான் ட்ரை பண்ணதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசன்ட் டைமில் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு எது பண்ணாலும் அப்பளம் பொரிச்சுத்தா அப்பளம் பொரிச்சுத்தா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. முன்னாடிலாம் அப்பளமே சாப்பிட மாட்டாங்க, இப்போ அடிக்கடி கேட்குறாங்க. சரி அதே நம்ம வீட்டில் வந்து நம்ம ட்ரை பண்ணலாமே, கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குமே. அதாவது எண்ணெயில் பொரிக்கிறது அவ்வளோ ஹெல்தி இல்லை தான், இருந்தாலும் கடையில் வாங்குறதுக்கு நம்ம வீட்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து வீட்டில் ட்ரை பண்ணேன், ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இன்ஷால்லா கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு உங்களுக்கு நான் இதோட ரெசிபி வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒரு வழியாக பொரித்து எடுத்தாச்சு. நல்லாவே கிறிஸ்பியாகவும் வந்திருந்தது. நான் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா இருந்தது. டேஸ்ட்டுமே வந்துட்டு சூப்பராக வந்திருந்தது. ஓகே, நம்ம இப்போ கருவாடு கிரேவி வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ கொஞ்ச நேரம் மூடி வச்சுருந்தேன் இல்லையா, அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆகிட்டு இன்னுமே கூட கொஞ்சம் திக்காகி வந்திருக்கும். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. எனக்கு வீடியோ எடிட் பண்ணும்போது அப்படி தான் இருந்தது. சஹர் டைமில் நமக்கு பெருசாக குழம்பு கூட்டு அப்படின்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது இல்லையா? இந்த மாதிரி நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ரைஸில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா கூட ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு சாப்பாடு சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோவும் இதோட நான் முடிச்சுக்கிறேன். யூஸ்ஃபுல்லான சில விஷயங்கள் நான் சொல்லியிருந்திருப்பேன், யூஸ்ஃபுல்லான ரெசிபியும் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.